108 திவ்யதேசங்களில் 49வது திவ்ய தேசமான காஞ்சிபுரம் பாண்டவர் தூதர பெருமாள் திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழா. 35 ஆண்டுகளுக்கு பின்னர் நடைபெறும் கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலை பூஜைகள் நடைபெற்று திருக்கோவில் கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டது. ஆழ்வார்களால் பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் இத்திருக்கோவில் மூலவர் கருவறையில் 25 அடி உயரத்தில் பாண்டவர் தூத பெருமாளாகவும் பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் பெருமைக்குரிய ஸ்தலம். இத்தலத்தின் திருக்கோவில் கும்பாபிஷேகம் 10/2/1989 ஆண்டுக்கு பிறகு 35 வருடங்கள் கழித்து இன்று வியாழக்கிழமை நடைபெற்றது. மகா கும்பாபிஷேகத்தை ஒட்டி யாகசாலை பூஜைகள் இம்மாதம் 12ஆம் தேதி பகவத் அணுக்கை பூஜையுடன் தொடங்கின. இதனைத் தொடர்ந்து இம்மாதம் 14ஆம் தேதி மூலவருக்கு பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. 15ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில் மகா பூரணாகதி தீபாராதனை நிறைவு பெற்று புனித நீர் குடங்கள் பட்டாச்சாரியர்களால் ராஜகோபுரம் மற்றும் பரிவார கோபுரங்களுக்கு எடுத்து செல்லப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக ஏற்பாடுகளை திருக்கோவில் பரம்பரை அறங்காவலர்களான சம்பத்குமாச்சாரியார், ரங்கச்சாரியார், ராமானுச்சாரியார் ஆகியோர் செய்திருந்தனர். விழாவினை முன்னிட்டு ஆலயம் முழுவதும் வண்ண விளக்குகளாலும் வண்ண மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. அறநிலைத்துறை காஞ்சிபுரம் சரக இணை ஆணையர் வான்மதி, உதவி ஆணையர் லட்சுமிகாந்தன் பாரதி, செயல் அலுவலர் தி தியாகராஜன் ஆகியோர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் SP K Shanmugam தலைமையில் போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன. மகா கும்பாபிஷேகத்தை அடுத்து மூலவருக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு திருமஞ்சனமும் தீப ஆராதனைகளும் நடைபெற்றன. கும்பாபிஷேக விழாவிற்கு வந்திருந்த அனைவருக்கும் கோவில் சார்பிலும் பல்வேறு தன்னார்வலர்களும் அன்னதானம் வழங்கினர்.